தெனாலிராமன் கதைகள் பாத்திரங்கள் கதை விஜயநகரத்தில் ஒரு அடகு கடை வியாபாரி வசித்து வந்தான் அவன் வட்டித் தொழில் நடத்தி வந்தான் மக்களிடம் அநியாய வட்டி வாங்கி வந்தான் அதாவது ரூபாய்க்கு ஐம்பது பைசா வட்டி இதனால் வட்டிக்கு அவனிடம் பணம் வாங்கும் மக்கள் அவதியுற்றனர் இதையறிந்த தெனாலிராமன் அந்த அடகு கடை வியாபாரியை நயவஞ்சகமாக திருத்த திட்டம் தீட்டினான் அந்த அடகு கடை வியாபாரி பாத்திரங்களையும் வாடகைக்கு விடுவதுண்டு ஒரு நாள் தெனாலிராமன் அடகு கடை வியாபாரியை சந்தித்து தன் மகனுக்கு காதனி விழா நடைபெறுவதாகவும் விழா முடிந்ததும் கொண்டு வந்து தருவதாகவும் கூறினான் அதன்படியே அடகு கடை வியாபாரி பாத்திரங்களை தெனாலிராமனுக்கு கொடுத்தான் சில நாள் கழித்து தெனாலிராமன் அந்த பாத்திரங்களோடு சில சிறிய பாத்திரங்களையும் சேர்த்து கொடுத்தான் இதை பார்த்த அடகு கடை வியாபாரி நான் பெரிய பாத்திரங்கள் மட்டும்தானே கொடுத்தேன் உமது பாத்திரங்கள் குட்டி போட்டன அவற்றையும் உம்மிடம் கொடுப்பது தானே முறை ஆகையால் தான் அவற்றையும் சேர்த்து எடுத்து வந்தேன் என்றான் இவன் சரியான வடிகட்டியான முட்டாளாக இருப்பான் போல என்று எண்ணி ஆமாம் ஆமாம் இவற்றை நான் உன்னிடம் கொடுக்கும்போது சினையாக இருந்தன ஆகையால் தான் குட்டி போட்டுள்ளன என்று அனைத்து பாத்திரங்களையும் பெற்றுக்கொண்டான் சில மாதங்கள் கழித்து தெனாலிராமன் தன் வீட்டில் விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கு மன்னரும் அரசு பிரதானிகளும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அதற்கு தங்க பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் வேண்டும் என்று கேட்டான் இவனுடைய நாணயத்தை அறிந்த அடகு கடை வியாபாரி பொன் மற்றும் வெள்ளிப் பாத்திரங்களை கொடுக்க சம்மதித்தான் கொடுக்கும்போது இவை கற்பமாக இருக்கின்றன விரைவில் குட்டி போடும் இவற்றின் குட்டிகளையும் சேர்த்துக் கொண்டு வா என்றான் சரி என்று ஒப்புக்கொண்டு தங்க வெள்ளி பாத்திரங்களை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றான் சில மாதங்கள் ஆயின பாத்திரங்கள் திரும்ப வருவதாக காணோம் ஆகையால் அடகு கடை வியாபாரி நேரே தெனாலிராமன் வீட்டுக்கு சென்றான் தெனாலிராமனை சந்தித்து இவ்வளவு நாட்களாகியும் அதற்கு தெனாலிராமன் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்றுதான் தங்களை பார்க்க வரவில்லை பாத்திரங்கள் கர்ப்பமாக இருந்தனவா பிரசவம் கஷ்டமாக இருந்தது அதனால் அனைத்து பாத்திரங்களும் இறந்து விட்டன என தெரிவித்தான் இதை கேட்ட அடகு கடை வியாபாரி யாரிடம் விளையாடுகிறாய் பாத்திரங்கள் சாகுமா எனக்கு மிக கோபமாக கேட்டான் அதற்கு தெனாலிராமன் பாத்திரங்கள் குட்டி போடும்போது அவை ஏன் இறக்காது என்று கேட்டான் என்னுடன் வா மன்னரிடம் முறையிடுவோம் அவரின் தீர்ப்புப்படியே நடந்து கொள்வோம் என்றதும் வேக வேகமாக அவ்விடத்தை விட்டு நகன்றான் அடகு கடை வியாபாரி தெனாலிராமன் அவனை மன்னரிடம் இழுத்துச் சென்று மக்களிடம் அநியாயவட்டி வாங்குவது பற்றி முறையிட்டான் எல்லா விவரங்களையும் கேட்டறிந்த மன்னர் பாத்திரங்கள் குட்டி போடும் என்றால் அவை பிரசவத்தின் போது ஏன் இறக்கக்கூடாது உன் பேராசைக்கு இது ஒரு பெரு நஷ்டமே ஆகையால் இனிமேலாவது மக்களிடத்தில் நியாயமான வட்டி வாங்கு என புத்திமதி கூறி அவனை அனுப்பி வைத்தார் மன்னர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை மன்னர் மனமாற பாராட்டி பரிசுகள் வழங்கினார் கதையின் கருத்து பேராசை பெரும் நஷ்டம் தரும் பேராசை கொண்ட வியாபாரி தனது பேராசையால் எப்படி நஷ்டமடைந்தான் என்பதையும் நியாயத்துடன் நடக்கும்போது மட்டுமே நல்ல முடிவுகளை அடையலாம் என்பதையும் இந்த கதையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம்